வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போட வேண்டும், ஜனாதிபதியின் ஆலோசகர். பொதுத் தேர்தலை நடத்த கோரும் ராஜபக்சர்கள். பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். அரசாங்கத்தில் இருந்து விலகும் மொட்டு கட்சி. தண்டனை பெற்ற முதல் முன்னாள் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப். மீண்டும் சஜித்துக்கு சவால் விடுக்கும் அனுர. மின்சாரத்துறை சீர்திருத்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டை மேலும் அபிவிருத்தி செய்ய ஜனாதிபதி தேர்தலை நடத்தி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டும். இல்லையெனில் ஜனாதிபதி தேர்தலை குறிப்பிட்ட காலத்துக்கு பிற்போட்டு ஜனாதிபதி ஆரம்பித்திருக்கும் வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் சென்று நாட்டை முன்னேற்றுவதற்கு ரணிலுக்கு சிறிது காலம் கொடுக்க வேண்டும் என பாராளுமன்ற விவகாரங்களுக்கான ஜனாதிபதியின் ஆலோசகர் ஆஷமார் சிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வீழ்ச்சியடைந்த நாட்டை கட்டியெழுப்ப ரணில் விக்ரமசிங்க பல்வேறு அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியில் நடவடிக்கையை எடுத்து வந்தார். அவர் எடுத்த கஷ்டமான தீர்மானங்கள் காரணமாகவே குறுகிய காலத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பொருளாதார ரீதியில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மக்கள் எதிர்கொண்டு வந்த கஷ்டமும் தற்போது இல்லை. நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த வேலை திட்டங்களே அதற்கு காரணமாகும். வங்குரோத்து அடைந்துள்ள எமது நாட்டை அந்த நிலையிலிருந்து முழுமையாக மீட்பதற்கு இந்த அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தங்களை அவ்வாறே முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். ஆரம்பித்திருக்கும் அபிவிருத்தி வேலை திட்டங்களை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கே அது தொடர்பான ஞானம் இருக்கின்றது. புதிதாக வேறு யாரும் அதிகாரத்துக்கு வந்தால் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியாமல் போகும். எனவே நாட்டை அபிவிருத்தி செய்து முன்னுக்கு கொண்டு செல்ல இரண்டு தீர்வுகளே இருக்கின்றன. அதாவது அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்தி அதில் இரண்டு நாட்டு மக்கள் அனைவரும் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லது ஜனாதிபதி தேர்தலை குறிப்பிட்ட காலத்துக்கு பிற்போட்டு ஜனாதிபதி ஆரம்பிப்பதற்கும் வேலை திட்டங்களை முன்னெடுத்து சென்று நாட்டை முன்னேற்றுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறிது காலம் கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு தீர்வுகளை தவிர வேறு எந்த தீர்மானங்களை எடுத்தாலும் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை யாராலும் தடுக்க முடியாமல் போகும் என குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தலை முதலில் நடத்தினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பலவீனம் தெரிந்துவிடும் எனும் பயத்தினாலேயே அவர் அதனை புறக்கணித்து வருகின்றார் என அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பொதுத் தேர்தலை முதலில் நடத்த வேண்டும் என ராஜபக்சர்கள் கேட்டு வருகின்ற நிலையில் ரணில் அதனை மறுத்து வருகின்றார். காரணம், நாடாளுமன்றத்தில் ரணிலின் கட்சியில் பிளவு ஏற்பட்டு இருக்கின்றது. மேலும் அக்கட்சிக்கான கட்டமைப்பு கூட சரியான முறையில் இல்லை. எனவே தற்போது பொதுத் தேர்தலை முதலில் நடத்தினால் அது ரணிலின் பலவீனத்தை அம்பலப்படுத்தி அவரின் பேரத்தை குறைக்கும். மறுபக்கம் பொது தேர்தல் ராஜபக்சர்களுக்கு ஒரு விச பரீட்சையாக கூட அமையலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் நாட்களில் இலங்கை அரசியலில் பல மாற்றங்கள் ஏற்படவுள்ளதாக ஆரூடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தனது வெற்றியை உறுதி செய்ய சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு காய் நகர்த்தல்களில் ஈடுபட்டு வருகின்றார். பலமான கட்சிகளை உடைத்து தனக்கான ஆதரவை பெற்றுக்கொள்வது அவரின் தந்திரங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் சஜித் தலைமையிலான எதிர்க்கட்சியை உடைத்து பலரை தன்வசம் இழுக்கும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மூவர் ஆளும் கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக மிகவும் நம்பகமான உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் திகதி நாடாளுமன்றம் மீண்டும் கூட உள்ளது. இதன் பின்னர் கட்சி தாவல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது விசேட செய்தியாளர் மாநாட்டை கூட்டி நாட்டு மக்களுக்கு பல உண்மைகளை முன்வைக்க உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பொதுத் தேர்தல் மற்றும் அதிபர் தேர்தலை ஒத்திவைக்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் முன்வைத்த யோசனையை அதிபர் ரணில் விக்ரமசிங்க நடைமுறைப்படுத்தினால் அரசாங்கத்திலிருந்து விலகுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எச்சரித்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அக்கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்த கருத்து அதிபர் பொறுப்பேற்கவில்லை என்றால் நாட்டுக்கு அறிக்கை விட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அதிபரை தவிர வேறு எவரேனும் நாட்டுக்கு கேடு விளைவித்தால் அதற்கு கட்சி என்ற ரீதியில் எப்பொழுதும் தீர்ப்பை தெரிவிப்போம். தவறு நடந்தால் அவர் நிச்சயம் அரசாங்கத்தை விட்டு விலகுவார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்று ரீதியான குற்றவியல் விசாரணைகளில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கு எதிரான முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. போலியான வணிக பதிவுகள் தொடர்பில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கு எதிரான வழக்கின் விசாரணைகள் நியூயார்க்கில் இடம்பெற்றன. அவருக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் பதினோராம் தேதி தண்டனை அறிவிக்கப்படும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் முன்னாள் அல்லது தற்போதைய ஜனாதிபதி ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்படுவது இதுவே முதல் சந்தர்ப்பமாகும். இந்த தீர்ப்பிற்கமைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சிறைக்கு செல்ல நேரிடும் என தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் அவரது சட்டத்தரணிகள் முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு அபராதம் விதிக்கப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த வழக்கின் தீர்ப்பை அறிவித்த நீதிபதியை முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுள் ஜனாதிபதியாக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் திருட்டு, லஞ்சம், ஊழல் என்பவற்றுக்கு இடமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு அதிசொகுசு வாழ்க்கையை வாழ்வதை விட கடினமான வாழ்க்கையை அனுபவிக்க நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டையில் பாடசாலை நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். தன்னுடைய சுயமரியாதை, மானம் பற்றி சிந்திக்காமல் அற்ப அரசியலில் ஈடுபடுவதாக வலியுறுத்திய அவர் அற்ப அரசியலால் இந்த நாடு வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு அனைவரும் கைகோர்த்து தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். அரசியல்வாதிகளை பின்பற்றாமல் மக்கள் சுயமரியாதையுடனும் தன்னம்பிக்கையுடனும் பெருமித்து வாழ சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் மதுபான அனுமதி பத்திரம் பெற்ற அமைச்சர் ஒருவர் கூட ஐக்கிய மக்கள் சக்தியில் இல்லை என உறுதியளிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் சவால் விடுத்துள்ளார். சலுகைகளை பகிர்ந்து கொள்வதில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சட்டமூலத்தின் முன்மொழியப்பட்டுள்ள மின்சாரத்துறை சீர்திருத்தங்கள் இலங்கைக்கு மின்சார சபையின் சேவைகளை துண்டிக்கும் அதேவேளை தரமான மின்சாரம் மற்றும் சேவைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை அடுத்த வாரம் நடத்துவதற்கு கட்சித் தலைவர்கள் தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் நேற்று தெரிவித்துள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பான குழு இந்த தீர்மானத்தை எடுத்தது. இதன்படி எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் திகதி முதல் ஏழாம் திகதி வரை நாடாளுமன்றம் கூடவுள்ளதுடன் இந்த விவாதம் ஆறாம் திகதி காலை பத்து முப்பது முதல் ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் குறித்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் பல்வேறு செயற்பாடுகள் மிகவும் திறமையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் மின்சாரம் மற்றும் சேவைகளின் தரமான விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கப்படும் எனவும் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு எரிசக்தி செலவை குறைக்க முடியும் எனவும் கூறியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இதனை பதிவிட்டிருக்கின்றார். முன்மொழியப்பட்ட மூன்றாண்டு சீர்திருத்த காலக்கெடு மொத்த விற்பனை சந்தைகள் திறந்து அணுகல் பிராந்தியங்களில் மின் வர்த்தகம் ஆகியவற்றை நிறுவுவதற்கும் முதலீடுகள் மற்றும் இத்துறையின் போட்டிக்கு வழிவகுக்கும் என்று அமைச்சர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.